சபையே, நீங்க எதை தெரிந்து கொள்ள போறீங்க? நீங்க எதை தெரிந்து கொள்ள போறீங்க? ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, உங்களை நான் நேசிக்கிறேன், உங்களை நான் நேசிக்கிறேன், I love you Jesus, ஏசப்பா ஏசப்பா அப்படின்னு வாயில சொல்லிட்டு செய்யறதெல்லாம் பைபிளுக்கு விரோதமா செஞ்சா அவர் சொல்லுவார் ஒரு நாள், நான் உங்களை அறியேன், நீங்கள் எவ்விடத்தாரோ உங்களை எனக்கு தெரியாது. உங்க மேல அவருடைய பிரசன்னம் தங்கி இருக்கணும்னா அவருடைய கட்டளைகளை பிரமாணங்களை நம்ம அப்படியே பின்பற்றுனா நம்மள நேசிப்பாரு. நீ உன் மருமகளை நேசிச்சியா? உன் பக்கத்து வீட்டுக்காரிய நேசிச்சியா? நீ நேசிச்சிருந்தா நான் என்ன நான் என்னைய மாதிரி சிலுவைய வாங்கிக்கோ, தெருவுல கசையடி வாங்கு, உன் தலை மேல ஒரு முள்ளு முடிய வச்சு அதை கோலால அடிப்பாங்க, அதை சகிச்சுக்கோ, உன் முகத்துல துப்புவாங்க, சகிச்சுக்கோ, இதையா நான் சொன்னேன். உன் மருமக கொஞ்சம் நாலு வார்த்தை பேசுறா, அதை கொஞ்சம் சகிச்சுக்க ஏன்னு சொன்னேன். உன் மாமியார் உனக்கு விரோதமா கொஞ்சம் சில காரியங்களை செய்து அதை சகிச்சுக்கன்னு சொன்னேன். அதுதான் சிலுவை, அதுதான்மா உங்க சிலுவை, அதை கொஞ்சம் சகிச்சுக்கங்க. எதுக்காக? இயேசுவின் அன்பை உங்க வாழ்க்கையில பிரதிபலித்து காண்பிப்பதற்காக. அல்லேலூயா. எதுக்காக? மாமியார பரலோக ராஜ்யத்துல சேர்க்கிறதுக்காக. எதுக்காக? உங்க முதலாளி அம்மாவை பரலோக ராஜ்யத்துல சேர்க்கிறதுக்காக. நீங்க மாத்திரம் ஆண்டவருக்கு பிரியமானபடி இருந்துட்டீங்கன்னா, நாகமான் பெரிய படைத்தலைவன், அந்த நாட்டுக்கே ராஜாவினுடைய அடுத்த இடத்துல இருந்தவன், அவனுக்கு குஷ்டரோகம் இருந்துச்சு. அப்போ இஸ்ரேல் தேசத்துல இருந்து சிறை பிடிக்கப்பட்டு கொண்டு போன ஒரு சின்ன பொண்ணு அந்த வீட்டுல பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அவ ஒரு நற்செய்தி சொன்னா, அம்மா முதலாளி அம்மா, முதலாளி ஐயா இப்படி குஷ்டரோகத்துல இருக்கிறாரே, இவரை நீங்க இஸ்ரேல் தேசத்துல இருக்கிற தீர்க்கதரிசி கிட்ட கொண்டு போனீங்கன்னா அவர் சுகமாக்கி அனுப்பிடுவாரு. அப்ப அந்த பிள்ளை எவ்வளவு நல்ல பிள்ளையா அந்த அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த அம்மா சொல்றதெல்லாம் செஞ்சு ஒரு பக்தி உள்ள பிள்ளையா அவங்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளையா இருந்திருந்தா அந்த சின்ன பிள்ளை வார்த்தையை அந்த முதலாளி அம்மா கேட்டு, ஐயோ இது சின்ன பிள்ளைக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைக்கல. ஏன்? அவளுடைய நடத்தை. உங்க பள்ளிக்கூடத்துல நீங்க சரியா இருந்தீங்கன்னா உங்க பிரின்சிபால் உங்களை கூப்பிட்டு பேசுவாரு. நீ பத்தாம் கிளாஸ் படிக்கிற சின்ன ஸ்டூடெண்டா இருக்கலாம், நீ சாட்சியா அந்த இடத்துல வாழ்ந்தேனா, நீ உன் கூட இருக்கிற பிள்ளைகளுக்காக நீ ஜெபம் பண்ணேனா, உன் கூட இருக்கிற பிள்ளைகளுடைய காரியங்கள்ல நீ உதவி பண்ணனா, நீ அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தனா, நீ பொறாமை இல்லாம நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும், அவ நல்ல ரேங்க் வாங்க கூடாதுன்னு நினைக்காம அவளும் என்னைய மாதிரி நல்லா படிக்கட்டும்னு நினைச்சு நீ அவளுக்கு எல்லாத்தையும் நீ சொல்லி கொடுத்தனா, நீ பிரின்சிபால் முன்னாடி போய் நிப்ப. குற்றம் சாட்டுறதுக்கு இல்ல, உனக்கு ஒரு கிரீடம் வைப்பார் ஆண்டவர் உன் பள்ளிக்கூடத்துல, உன் காலேஜ்ல, நீ வேலை பார்க்கிற இடத்துல. ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். நான் என் கர்த்தருக்கு வேலை செய்கிறேன். வசனம் அப்படிதாம்மா சொல்லுது. எபேசியர் ஆறாம் அதிகாரத்துல ஆண்டவர் அப்படிதான் சொல்லி இருக்கிறாரு. வேலைக்காரரே, நீங்க எப்படி வேலை பார்க்கணும்? யாருக்கு வேலை பார்க்கணும்? வேலைக்காரரே, நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். எபேசியர் ஆறாம் அதிகாரம் அஞ்சு ஆறாம் வசனங்கள். நீங்க நீங்க வேலைக்கு போறவங்கன்னா அது நீங்க ஆபீஸ் வேலைக்கு போகலாம், கம்ப்யூட்டர் வேலைக்கு போகலாம், நீங்க டாக்டராகவும் இருக்கலாம், இன்ஜினியராகவும் இருக்கலாம், அல்லது ஒரு வீட்டு வேலையை பார்க்கலாம். நீங்க என்ன வேலை செய்கிற வேலைக்காரராக இருந்தாலும் இந்த ரெண்டு வசனங்களை பிரிண்ட் அவுட் எடுத்து உங்க கண்ணாடியில ஒட்டி வச்சு தினம் அதை வாசிச்சு வாசிச்சு ஜெபம் பண்ணுங்க. ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். நீ கீழாகாமல் மேலாவாய். நீ பட்டணத்திலும் ஆசீர்வாதமாய் இருப்பாய், நீ வெளியிலும் ஆசீர்வாதமாய் இருப்பாய். நீ கையிட்டு செய்யும் வேலைகளில் எல்லாம் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ செய்வது எல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா தெய்வ சமூகத்துல? எல்லாரும் சொல்லுங்க. முடிஞ்சவங்க முழங்கால் படிட்டு கொள்ளுங்க. முடிஞ்சவங்க முழங்கால் படிட்டு கொள்ளுங்க. தெய்வ சமூகத்துல அப்படி பிரசன்னத்துல நம்ம ஜெபிக்கும் போதும் ஆராதிக்கும் போதும் நம்ம முழங்கால்ல நின்னுதான் நம்ம ஜெபம் பண்ணணும். முழங்கால்ல நின்னு ஆராதிக்கணும். ஒருவேளை முழங்கால் போட முடியாதவங்க எழுந்து நின்று கொள்ளுங்க. அப்படியே நம்ம இருக்கிற இடத்தை விட்டு அசையாம நம்ம அப்படி இருக்க கூடாது. தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னம். நம்ம ஜெபிக்கும் போது பரலோகம் இங்கு இறங்கி வருகிறது, அல்லது நம்மை அவர் பரலோகத்துக்கு அழைத்து செல்லுகிறார். நம்ம ஜெபிக்கும் போது அங்க ஆண்டவர் இருக்கிறார், பிதாவாகிய தேவன் இருக்கிறார், குமாரனாய் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரத்தத்தின் வழியாக பிதா நம்மை பார்த்து நம்முடைய ஜெபங்களை கேட்கிறார். அங்கு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அவர்தான் நம்முடைய நாவின் மூலமாக உங்களுக்காகவும் எனக்காகவும் வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோடு வேண்டுதல் செய்கிறார். நீங்களும் நானும் எப்படி வேண்டுதல் செய்வது, எப்படி ஜெபிப்பது என்பதை அறியாதவர்களாய் இருக்கிறபடினால அவர்தாமே உங்களுக்காக எனக்காக வேண்டுதல் செய்கிறார். ஜெபம் என்பது தேவ பிரசன்னம், ஜெபம் என்பது தேவ சமூகம், ஜெபம் என்பது உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் முன்பாக நாம் நிற்கிற ஒரு காரியம். அங்கே நாம் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும், ஓ அங்கே என் தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், என்னுடைய இந்த வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளை அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார், இந்த வார்த்தைகளை கேட்டு அவர் எனக்கு பதில் அனுப்ப போகிறார் என்று சொல்லி பயத்தோடும் நடுக்கத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் தேவ சமூகத்திலே நாம் அவருக்கு முன்பாக வர வேண்டும். நீங்க என்ன நிலையில இருக்கிறீங்களோ அப்படியே அவரிடத்துல வாங்க, அப்படியே அவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே மன்னிக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. வாய் திறந்து கேளுங்க, வாய் திறந்து கேளுங்க. மன்னிக்க ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஆனா என் மாம்சத்துல முடியல ஆண்டவரே. அவங்க பேசுற வார்த்தைகள் எனக்குள்ள எதிரொலிச்சுட்டே இருக்கு ஆண்டவரே. அவங்க செய்த காரியங்கள் எனக்கு கஷ்டமா இருக்கு ஆண்டவரே. அப்பா நான் நான் இன்னும் உண்மையா ஊழியம் செய்யணும், நான் இன்னும் உண்மையா வேலை செய்யணும். நீங்க எனக்கு கொடுத்திருக்கிற எஜமானுக்கு எஜமாட்டிக்கு ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படுகிறது போல கீழ்ப்படிஞ்சு நான் ஊழியம் செய்ய எனக்கு கிருபை தாங்க, கிருபை தாங்க. கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு என்ன காரியத்தை குறித்து உங்களுக்கு உணர்த்தி இருக்கிறாரோ, என்ன காரியத்தை குறித்து உங்களோடு பேசி இருக்கிறாரோ, எந்த காரியத்துல நீங்க மனம் திரும்பணும்னு சொல்லி இன்று ஆண்டவர் உங்களை நோக்கி பேசி இருக்கிறாரோ, அந்த காரியத்தை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அப்பா என்ன மன்னிங்க ஆண்டவரே, என்ன மன்னிங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க. மன்னிங்கன்னு சொல்லிட்டீங்கப்பா, ஆனா அந்த மன்னிக்கிற இருதயத்தை எனக்கு தாங்க. கேளுங்க, கேளுங்க. அமைதியா இருக்காதீங்க, அமைதியா இருக்காதீங்க. நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அவர் அமைதியா இருந்துடுவாரு. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா மன்னிக்க சொல்றீங்கப்பா, ஆனா எனக்கு அந்த அம்மா என்னெல்லாம் பண்ணிட்டாங்கப்பா, என் புருஷன் எனக்கு என்னெல்லாம் செஞ்சுட்டாரு ஆண்டவரே, என் மனைவி எனக்கு என்னெல்லாம் செஞ்சுட்டா ஆண்டவரே, அப்பா மன்னிங்கன்னு ஈஸியா சொல்லிட்டீங்களே ஆண்டவரே, என்னால முடியலப்பா, என்னால முடியல, என்னால முடியல. கேளுங்க, கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க. கேளுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும் சொன்னீங்களே, கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான்னு சொன்னீங்களே, கேளுங்கள் அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக் கொள்வீர்கள்னு சொன்னீங்களே. கேட்கிறேன்பா, கேட்கிறேன்பா, மன்னிக்கிற இருதயத்தை தாங்க, மன்னிக்கிற இருதயத்தை தாங்க, நேசிக்கிற இருதயத்தை தாங்க. நீங்க கொடுத்தாதான் என்னால வாங்க முடியும். நானா மன்னிக்க முடியாது, நானா நேசிக்க முடியாது, நானா மறக்க முடியாது. ஐயா என்ன பலப்படுத்துங்க. கேளுங்க, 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 கேளுங்க. உண்மையா கேளுங்க, உண்மையா கேளுங்க. இருதயத்தின் ஆழத்திலிருந்து கேளுங்க. அவர் உங்களை கண்ணீர் விட வைப்பார் என்றால் கண்ணீர் விடுங்க, கண்ணீர் விடுங்க. அவர் சமூகத்துல அழுங்க, கதறுங்க, அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரிடத்துல ஒப்புரவாகுங்க, ஒப்புரவாகுங்க. மன்னிங்க ஆண்டவரே, நான் ஒரு பாவி ஆண்டவர், நான் ஒரு துரோகி ஆண்டவரே. உங்க ரத்தத்தினால நீங்க கொடுத்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு, அந்த ரட்சிப்பினால உண்டான சமாதானத்தை பெற்றுக்கொண்டு, மற்றவர்களுக்கு நான் கசப்பையும் வெறுப்பையும் விரோதத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. என் பக்கத்து வீட்டுக்காரங்களை மன்னிக்காம இருக்கிறேன், அவங்களோடு பகையா இருக்கிறேன். அவங்கள உமக்குள்ள கொண்டு வர வேண்டிய நானே, வெளிச்சமாய் இருக்க வேண்டிய நானே என் வெளிச்சத்தை இருளாக்கி கொண்டிருக்கிறேனே.
என்ன மன்னிங்க ஆண்டவரே, என்ன மன்னிங்கப்பா, என்ன மன்னிங்க. அன்பாய் நடந்து கொள்ள என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே.